ஸ்ரீநிதிக்காக தான் இந்த கோவம்னா அவ திரும்பி வந்த உடனே இந்த கோவம் மாறி இருக்கணுமே. ஆனா இன்னும் மாறாமல இருக்கு. அப்படின்னா வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. எந்த ஜென்மத்திலயோ நான் உங்க குடும்பத்தை கலைச்சிருக்கேன்.
எந்த ஜென்மத்திலேயோ இல்லை, இந்த ஜென்மத்துல தான் என் குடும்பத்தை கலைச்சு போட்ட பாவி நீ. அதான் என் கோபத்துக்கு காரணம்.
சொல்லுங்கம்மா, அதுக்காக தான் நீங்க இப்ப என்ன தண்டிக்கிறீங்களா?
பல்லவி, அம்மா கிட்ட எதையும் கேட்காத, இதோட விட்டுரு. ஸ்ரீநிதி வந்துட்டது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். காயத்ரி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. நீ கிளம்பு பல்லவி, நீ இனிமே தயவு செஞ்சு இங்க வராத.
மீனாட்சி,
வாமா போலாம்.
பிரேம், என்ன பிரேம், காலையிலிருந்து நீ எதுவுமே சாப்பிடலையாம? எதுக்காக இந்த உண்ணாவிரதம்?
இல்லைப்பா, எனக்கு பசிக்கல.
என்னடா பசி இல்ல? காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, எப்படி பசிக்காம இருக்கும்?
மனசில் வேதனை இருந்தா பசி தாகம் எதுவுமே தெரியாதும்மா.
அப்படி என்னப்பா உனக்கு மனசுல வேதனை? ஸ்ரீநிதி உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னால அதை நினைச்சு கவலைப்படுறியா? அவ மனசுல இருந்ததை கொட்டி தீர்த்துட்டா, அதை போய் நீ பெருசா எடுத்துக்கிட்டு.
என்னங்க இது, எப்படி பெருசா எடுத்துக்காம இருக்க முடியும்? கடத்திட்டு போன உங்களையே அவ மன்னிச்சிட்டா. ஆனா அவளுக்கு நல்லது செஞ்ச இவனை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்?
இல்லைம்மா, தப்பு என் மேலே தான். என் காதல் அவங்கள்ட்ட நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா எல்லாம் அப்போவே முடிஞ்சிருக்கும். நான் செஞ்ச ரெண்டாவது தப்பு, நான் காதலிக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொன்னதுதான்ப்பா. என் மேலே இருக்கிற பாசத்தில் நீங்கள் அவங்கள கடத்துனீங்க. நான் அவங்க மேலே ஆசை வச்சிருந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
சரிடா, நான் அவளை கடத்தலினா உன் காதல் விஷயம் அவளுக்கு தெரியாமலா போயிருக்கும்.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காதுப்பா. நீங்கள் அவங்கள கடத்தாமல் இருந்திருந்தா கார்த்திக்கும் ஸ்ரீநிதியும் கோயிலை வச்சு கல்யாணத்தை முடிச்சிருப்பாங்க. என்னோட ஒருதலை காதலும் யாருக்குமே, குறிப்பாக ஸ்ரீநிதிக்கு தெரிஞ்சிருக்காது.
உண்மைதான்டா, நடந்த எல்லா சம்பவத்துக்கும் நான் தான் காரணமாய் தொலைச்சிட்டேன்.
சரி விடுங்க, திரும்ப திரும்ப அதையே சொல்லி உங்களையே நீங்க நொந்துக்காதீங்க. அதான் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே உங்களை மன்னிச்சிட்டாங்களே.
ஆனால் ஸ்ரீநிதி என்னை மன்னிக்கலையேம்மா. நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களாம்மா.
ஏண்டா அத நினைச்சாடா நீ சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்க?
பிரேம், நீ ஸ்ரீநிதியை காதலிச்ச, அவ கார்த்திக் காதலிக்கிறான்னு தெரிஞ்சதும் உன் காதல் அவகிட்ட சொல்லாம மறைச்ச. அவளோட ஒரு சகோதர மாதிரி பழகி அவ மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ண. நீ இப்படி நடந்துகிட்டதுல எந்த தப்புமே கிடையாது. யுத்தத்திலையும் காதல்லையும் ஜெயிக்கிறதுக்கு எந்த வழியுமே கையாளலாம். அதுல எந்த குற்றமும் கிடையாது, நம்பிக்கை துரோகமும் ஆயிடாது.
இல்லைப்பா, தங்கமுலாம் பூசுறதுனால பித்தளை தங்கமாயிடாது. என்னதான் சப்பக்கட்டு கட்டினாலும் நான் பண்ணது தப்பு தான், அது நம்பிக்கை துரோகம்தான். அதுக்காக தான் மன்னிப்பு கேட்டேன்.
அவதான் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளேடா.
இன்றைக்கி அவங்க அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க மனசு மாறும். என்னை மனப்பூர்வமாக மன்னிப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது.
சரி, அந்த நம்பிக்கை இருக்கிறவன் உண்ணாவிரதம் இருக்கலாமா? வா சாப்பிடலாமா? வாப்பா.
வாப்பா.
100 ரூபா நோட்டை கத்தையா வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா வீசி வீசி எறிஞ்ச காலம் எங்க? 5க்கும் 10க்கும் ஆளா பறக்கிற இந்த காலம் எங்க? ஆண்டவா, என்னடா இது சோதனை?
என்ன குமரேசா?
அதோ அந்த சிவப்பு கார்ட்ட நிற்கிற ஆளை பத்தியா?
ஏன் எனக்கு இந்த நிலைமை? என்னாலேயே தான்.
யார் அது?
அவன் பேரு கோபி. எனக்கு தெரிஞ்சவன் தான். ஃப்ராடு நம்பர் 1. பணம் கிடைக்குதுன்னா பெத்த தாயவே விலை பேசி வித்துருவான்.
நம்ம போலன்னு ஒரே வார்த்தையில சொல்லு.
நம்ம பிஸ்னஸுக்கு இவன் தான் சரியான ஆள். மெதுவாக போய் நோட்டை விட்டு பார்க்கலாம்.
எப்படி அது புரியலையே.
என்ன கோபி, என்ன தெரியுதா?
குமரேசனா? என்னப்பா ரொம்ப நாளா உன்னை ஆளையே காணோம், எங்க போயிருந்த?
நான் மும்பையில் இருந்தேன், நேற்று தான் வந்தேன்.
அப்படியா? நான் வேற விதமா நினைச்சேன்.
வேற என்ன நினைச்ச?
இல்ல, போலீஸ் ரொம்ப நாளா மேல ஒரு கண்ணு வச்சிருந்தது, ஒரு வேளை தூக்கி உள்ள வச்சுட்டாங்களோன்னு நினைச்சேன். ஏய் குமரேஷா, உன்னை எத்தனை நாளா தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
என்னையா? எதுக்கு?
நீ மும்பைக்கு போறதுக்கு முன்னாடி நாளைக்கே தரேன்னு எங்கிட்டேருந்து 50 ரூபா பணம் கடன் வாங்கினியே, அதை உங்ககிட்டேருந்து வசூல் பண்றதுக்காகத்தான்.
50 ரூபா கேவலம் பிசாத்து பணம். இந்தா உன் 50 ரூபா.
என்கிட்ட சில்லறை இல்லையே.
நான் உங்ககிட்ட சில்லறை திருப்பி கேட்டேனா? நான் வாங்கின பணத்துக்கு இது வட்டின்னு நினைச்சு வச்சுக்கோ. என்ன அப்படி பாக்குற? சிங்கிள் டீக்கு லாட்ரி அடிச்சுக்கிட்டு இருந்தவன் 100 ரூபாயை அசால்ட்டா தூக்கி போடுறான்னு பாக்குறியா? எல்லாம் நான் மும்பைக்கு போன காரணம் தான்.
நீ மும்பையில் ஏதாவது பிசினஸ் பண்றியா?
ஆமா, என்னை இவர் தான் கை தூக்கி விட்டாரு. சாரு பேரு தன்ராஜ், மும்பையில் பெரிய புள்ளி. மும்பைக்கு பரதேசியா போன என்ன பெரிய பணக்காரனாக்குனது இவர் தான்.
சார் மும்பையில் என்ன பிசினஸ் பண்றாரு?
கேட்குறாரு, சொல்லாமா?
வழியில பாக்குறவங்கிட்டாலும் நம்ம பிசினஸ் பத்தி சொல்லக்கூடாது.
தன்ராஜ், கோபியை ரொம்ப வருஷமா எனக்கு நல்லா தெரியும். இவரை நம்பலாம். இவரை நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம்னா சென்னையில் நம்ம பிஸ்னஸை இவர் கவனிச்சுக்குவார்.
உனக்கு நம்பிக்கை இருந்தா சரி, எதையும் நல்லா யோசனை பண்ணி செய். நம்ம பிசினஸ் ரொம்ப ரகசியமா செய்ய வேண்டிய பிசினஸ், வெளியில அதிகமா தெரியாம இருக்கிறது நல்லது.
கோபியை பற்றி உனக்கு தெரியாது. ஒரு விஷயத்த சொன்னோம்னா தலையே போனாலும் வெளியே சொல்ல மாட்டாரு. என்ன கோபி,
விஷயம் என்னன்னு சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்னத்த சொல்றது?
பணத்தை ரெட்டிப்பு பண்ணி தர்றதுங்கிறத பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? அதாவது நீ எவ்வளோ பணம் என்கிட்ட கொடுக்குறியோ அதே போல் 2 மடங்கு பணம் உனக்கு உடனே கொடுப்பேன். உதாரணத்துக்கு நீ 100 ரூபாய் கொடுத்தா நான் 200 ரூபாய் கொடுப்பேன். இதுதான் எங்கள் பிஸ்னஸ்.
என்ன குமரேஷா நக்கல் பண்றியா? இப்படி பிசினஸ் பண்ணா எப்படி லாபம் வரும்? நஷ்டம்தான் வரும்.
நாங்கள் கொடுக்கறது ஒரிஜினல் பணமாக இருந்தால் நஷ்டம் வரும். நாங்கள் கொடுக்கறது கள்ள பணமாச்சே.
கள்ள பணமா? மாட்டிக்கிட்டா 10 வருஷம் உள்ள வச்சிருவாங்க.
மாட்டிக்கிட்டா தானே? நான் 5 வருஷமா இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். குமரேசன் 1 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கான். நாங்க என்ன மாட்டிக்கிட்டுமா?
இருந்தாலும் இதுல ரிஸ்க் அதிகமாச்சே.
எதுல தான் ரிஸ்க் இல்லை? நாம குதிரை பந்தயத்துக்கு போகிறோம். நாம பணம் கட்டின குதிரை தோத்து போச்சுன்னா எல்லாமே லாஸ் தானே.
ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறோம், நம்ம வாங்கின ஷேர் இறங்கிட்டா எல்லாம் திவாலு தானே.
இன்னும் என்ன யோசனை? முடியுமா முடியாதா? முடிவை சொல்லு.
சரிப்பா, நானும் ரிஸ்க் எடுக்கிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஆனா ஆரம்பத்துல பெரிய அளவுல முதல் போட்டு என்னால பார்ட்னரா சேர முடியாது. அதனால ஒரு 1000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிறேன், போக போக அதிகப்படுத்திக்கிறேன்.
குமரேசா, இது சரிப்பட்டு வராது, வா போலாம்.
ஏன் கோபி, இது என்ன சுண்டல் வியாபாரமா? 5க்கும் 10க்கும் வியாபாரம் பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் 1 லட்சம் ரூபாயாவது முதல் போடணும். அது இருந்தா பேசு, இல்லைன்னா ஆளை விடு, பேசாத.
1 லட்சமா? அந்த அளவுக்கு நான் எங்க போவேன்?
இல்லைன்னா விட்டுடு. ஏதோ குமரேஷ் சொன்னான்னு சேர்த்துக்கிட்டேன். நீ இல்லைன்னா 1000 பேர் பணம் வச்சுட்டு ரெடியா இருக்கான்.
கோபி, வலிய வர சீதவிய வேணான்னு சொல்லாத. ஒரே வருஷத்துல கோடீஸ்வரன் ஆயிடலாம். ஒன்னும் யோசிக்காத. உன் மருமகன் தான் ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைன்னு பணத்தை அள்ளிக்கிட்டு இருக்கானே. 1 லட்சம் ரெடி பண்றது உனக்கு என்ன கஷ்டமா?
கள்ள பணத்தை கூட ஃபேர்பஸ் கடை, ஒர்க் ஷாப்பு இதிலெல்லாம் சுலபமாக மாத்திடலாம்.
சரிங்க, எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க, நான் பணத்தோட வரேன். ஆமா, உங்களை எங்க எப்படி சந்திக்கிறது?
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சரக்கு ரெடின்னு மட்டும் சொல்லு, வேற எதுவும் சொல்லாத. எங்க சந்திக்கலான்னு நான் சொல்றேன். மறந்துடாத, 2 நாளைக்குள்ள பணத்தை ரெடி பண்ணு.
சரி. ஆ, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நல்ல நோட்டுக்கும் கள்ள நோட்டுக்கும் வித்தியாசமே தெரியாதா?
தெரியவே தெரியாது. உனக்கு சந்தேகமா இருந்தா நான் கொடுத்த 100 ரூபாய் நோட்டு இருக்குல்ல, அதை எடுத்து பாரு.
இது கள்ள நோட்டா இல்ல நல்ல நோட்டா?
என்ன நிவேதா, எதுவுமே பேசாம இருக்கிற? ஏதாவது மௌன விரதமா என்ன?
ம்.
இப்ப எதுக்கா மௌன விரதம்லாம் இருக்கிற? ஷவா, நீ இப்படி என்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு நீ உன் வீட்டிலே இருந்திருக்கலாம். அவ லவ்வர்ஸை கூப்பிட்டுட்டு ஷாப்பிங் மால் தேட்டர்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு தெரியுமா? ஷே, எனக்கே இருக்க ஒரு லவ்வர்னு.
சரி, அப்ப நான் கிளம்புறேன். உனக்கு நான் முக்கியமா உன் விரதம் முக்கியமானு நீயே முடிவு பண்ணிக்கோ.
ம்,
நீ தாராளமா பேசாம இரு. நான் எதுக்கு உனக்கு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? அப்படின்னா உன் விரதத்தை விட்டுட்டு என்கிட்ட பேசு. சரி, நீ இப்படியே யோசிச்சுட்டு உன் பொழுது இன்னைக்கு போயிடும். நான் வரேன்.
உட்காருங்க அது. ம்,
என்ன பேசிட்ட? பரவாயில்ல, என் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கு. சரி, இப்ப சொல்லு, இப்ப எதுக்காக நீ மௌன விரதம் இருக்க?
எங்க இருக்க விட்டீங்க?
சரி, இந்த விரதத்தை வேணா அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணிக்கோ. இப்ப இருந்ததுக்கான ரீசனை சொல்லு.
7 வெள்ளிக்கிழமை மௌன விரதம் இருந்தா நினைச்ச வாழ்க்கை அமையும்னு ஒரு புக்ல படிச்சேன். அதான்.
சரி, நம்ம கல்யாணம் நடக்கணும் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இருக்காதா? நம்ம கல்யாணம் நிச்சயம் வரைக்கும் வந்து நின்னு போச்சு. இப்பவும் பெரியம்மா சொன்னதுனாலதான் நம்ம கல்யாணம் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த மாதிரி ஏதாவது விரதம் இருந்தா நம்ம கல்யாணம் சீக்கிரம் நடக்கும்னு தான்.
சரி நிவேதா, நாளைக்கு உங்க அப்பா அம்மா வேற எங்கேயாவது ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்து அவனை தான் நீ கட்டிக்கணும்னு சொன்னா நீ ஒத்துப்பியா?
நிச்சயமா ஒத்துக்க மாட்டேன். நில்லாதி, நம்ம கல்யாணம் நடக்கும்னு உனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைல்ல? ஏன் பேசாம இருக்கீங்க? எனக்கு பயமா இருக்கு.
இந்த பார், நம்ம கல்யாணம் நிச்சயமா நடக்கும். ஆனா அதுக்கு உன் வீட்லையும் என் வீட்லையும் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்களோன்னு தான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
எங்க வீட்டுல எந்த பிரச்சனையுமே இல்ல அது.
கரெக்டா நிவேதா, ஆனா எனக்கு எங்க அப்பாவோட சம்மதம் முக்கியம். ஆனா அதுக்கு முன்னாடி ஸ்ருதியோட கல்யாணம் நடக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயமா நான் எங்க அப்பாட்ட பேச முடியும்.
ம்,
சரி, காலைல இருந்து விரதம் இருக்கிறியா? ஏதாவது சாப்பிட்டியா?
இல்ல,
என்ன நிவேதா, எதுக்கு அப்படி உடம்பு கெடுத்துக்கிற?
எல்லாம் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு தான்.
கல்யாணம் கண்டிப்பா நல்லபடியா நடக்கும், ஒன்னும் கவலைப்படாத. சரி வா போலாம்.
எங்க
அதான் காலைல இருந்து ஒன்றும் சாப்பிடாம இருக்கியா, ஏதோ ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக வெளியே போலாம்.
ஷாப்பிங் கூட்டிட்டு போனோம்.
யா ஷூர், கமான், பார்த்துக்கோ. போலாமா?
டிரைவர், அந்த பைக்கை ஓவர்டேக் பண்ணி வண்டி நிறுத்துங்க.